அன்பிற்குரிய பெற்றோர்களுக்கும் அறிவியல் சிறந்த ஆசிரியர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் இரு அணியில் இருந்து பேச வந்துள்ள பேச்சாளர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்றைய பட்டிமன்றத்தின் தலைப்பு அலைபேசி அதிகம் தவிர்க்க வேண்டியவர்கள் குழந்தைகளா பெற்றோர்களா? சூரியனை பார்த்து மணி சொன்னார்கள் நம் பார்த்தன் தாத்தா. சூரியன் நடுவில் நிற்கிது, அப்பனா மணி 12. அப்ப மணி கரெக்டாக 12 தான் இருக்கும். ஆனா நம்மளுக்கு இப்போ மணி சொல்றது அலாரம் தான். அந்த அலாரம் அடிச்சாதான் நம்மளுக்கே எத்தனை மணின்னு தெரியுது. இந்த அலைபேசியில் கேலண்டர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம யாரும் கேலண்டர் பார்ப்பதில்லை. இந்த அலைபேசியில் டைம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம யாரும் டைம் பார்ப்பதில்லை. இந்த அலைபேசியில் டார்ச் லைட் வந்ததுக்கு அப்புறமா நம்ம யாரும் டார்ச் லைட் பார்ப்பதில்லை. இந்த அலைபேசியில் ரேடியோ வந்ததுக்கு அப்புறமா நம்ம யாரும் ரேடியோ கேட்பதில்லை. இதில் கேமராவும் இருக்கு. இப்படி புது புது விஷயங்கள் வந்தனால குட்டி குட்டி சந்தோஷங்கள் போயிடுச்சு. ஆனால் இப்போ இந்த அலைபேசி வந்ததுக்கு பிறகு அப்பா அமெரிக்காவில் இருப்பார், அம்மா குழந்தைங்க இங்கே இருப்பாங்க. இவங்க எப்படி லெட்டரில் பார்க்க முடியுமா? உடனே அலைபேசியின் மூலம் வீடியோ கால் செய்து பார்த்துக்கலாம், பேசிக்கலாம். கொரோனா காலத்தில் குழந்தைகளோட படிப்பு பாதிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஆன்லைன் வகுப்பு நடந்தது. அந்த ஆன்லைன் வகுப்புக்கு இந்த அலைபேசி மிகவும் உதவியாக இருந்தது. எல்லாரோடைய சட்டை பையிலும் ஒரு தந்தி கருவி இருக்கும் என்று அன்னைக்கே பெரியாரே சொல்லியிருக்காரு. வீடுகளில் இன்று வாசிப்பு திறன் குறைந்து வருகிறது. இணையம் சார்ந்த வழிகளில் போய்கொண்டே இருக்கிறோம். யூடியூப், வாட்ஸ்அப், மெசேஜ் பார்த்துதான் குடும்பமே நகர்கிறது. உள்ளங்கையில் உலகம் இருக்கு நினைத்து உலகத்தையே விட்டு தனியே பிரிந்து வாழ்கிறோம். சரி, அலைபேசி அதிகம் தவிர்க்க வேண்டியவர்கள் குழந்தைகளே என்ற தலைப்பில் ஜானவி, நீலவேணி, ஜித்திகா பேச வந்துள்ளார்கள். இல்லை இல்லை, அலைபேசி அதிகம் தவிர்க்க வேண்டியவர்கள் பெற்றோர்களே என்ற தலைப்பில் கவின், மரியா மேக்ஸி, டானிஷ் பேச வந்துள்ளார்கள். முதலாவதாக அலைபேசியை அதிகம் தவிர்க்க வேண்டியவர்கள் குழந்தைகளே என்ற தலைப்பில் ஜானவி பேச வருகிறார்கள். வாங்க ஜானவி, வாங்க.
அரங்கத்தில் நிறைந்திருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் இங்கே பேச வந்துள்ள பேச்சாளர்களுக்கும் என் சக தோழர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு, இன்றைய சூழ்நிலையில் அலைபேசியை அதிகம் தவிர்க்க வேண்டியவர்கள் குழந்தைகளே என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். நடுவர் அவர்களே, இந்த அலைபேசி எங்களுக்கு அவசர தேவைகளுக்கு ரொம்ப அவசியமாக இருக்கு. அத்தியாவசிய பொருளாக மாறிடுச்சு. இன்று அனைத்து வேலைகளுமே இந்த அலைபேசியில் செய்கிற மாதிரி தான் இருக்கு. நடுவர் அவர்களே, முன்பெல்லாம் எந்திரிச்சு இன்னைக்கு என்ன கோலம் போடலாம், இன்னைக்கு என்ன சமைக்கலாம்னு யோசிச்சு யோசிச்சு கடைசியில் போட்ட கோலத்தையே தான் போடுவேன், செஞ்ச சாப்பாடே தான் சமைக்கிறேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை நடுவர் அவர்களே, அலைபேசியில் யூடியூப்பை பார்த்து அழகழகாக கோலம் போடுறேன்ல, வெரைட்டி வெரைட்டியாக சமைக்கிறேன். தெரியுமா உங்களுக்கு? நடுவர் அவர்களே, நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
எங்கள் வீட்டில் நான் போகிற கோலம் பார்த்து ஒரு பூவே ஒரு பூக்கோலம் போடுதுன்னு வர்ணிப்பாங்க.
அப்ப சிக்கு கோலம் போட்டா ஒரு சிக்கலே சிக்கு கோலம் போடுதுன்னு வர்ணிப்பாங்களா?
அப்படி இல்லை, அதையும் பார்த்து ரசிப்பாங்க.
ஆகட்டும் ஆகட்டும்.
நடுவர் அவர்களே, முன்பெல்லாம் வேலை தேடி கடை கடையாக தெருவு தெருவா அலையணும். ஆனால் இப்போ அப்படி இல்லை நடுவர் அவர்களே, அலைபேசியில் யூடியூப்பை பார்த்து வேலை வாய்ப்புன்னு போட்டாலே போதும், நிறையா வேலைகள் வருது. நமக்கு எந்த வேலை பிடிச்சிருக்கோ அந்த வேலையை பார்த்துக்கலாம், ஆன்லைன்ல அட்டன் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வசதி வந்துருச்சு. நடுவர் அவர்களே, அப்படிதான் இன்னைக்கு காலையில் எங்கள் அம்மா அர்ஜென்ட்டாக பணம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. நானும் உடனே என்னடா பண்ணுறதுன்னு ஒரு சைடு காலும் ஓடலை கையும் ஓடலை. அப்புறமா தான் யோசிச்சு யோசிச்சு கடைசியில் பக்கத்து வீட்டுக்காரங்க ஃபோன் நம்பர் வாங்கி, இது மாதிரி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஜிபேயில் பணம் அனுப்புகிறேன், அம்மாட்ட கொடுத்துருங்கன்னு. அவங்களும் சரின்னாங்க. அப்புறம் தான் எனக்கு ஒரு மன நிறைவே வந்துச்சு. நடுவர் அவர்களே, இந்த அலைபேசி எங்களுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குது. ஆனால் இவங்களுக்கு எதுக்கு இந்த அலைபேசி?
இப்படிதான் ஒரு தடவை என் ஃப்ரெண்டுகிட்ட எனக்கு ஒரு அவசரத்துக்கு அக்கௌண்ட்ல கேஷ் அனுப்பி விடுறான்னு சொன்னேன். ஆனா அவன் என் அக்கௌண்ட் நம்பர் ஒரு நம்பர் தப்பா போட்டுட்டான், அது வேற யாருக்கோ போயிடுச்சு. உங்க அலைபேசினால தானே நாங்க அலையா அலைஞ்சோம். ஆனா போன பணம் திரும்பி வந்து பாடே இல்லையே.
நடுவர் அவர்களே, இவங்க கையில் ஃபோனு வந்த உடனே இவங்க படுத்துகிற பாடு இருக்கே, ஐயையோ, இதுங்க தலையில் இருக்க பேனையும் கையில் இருக்க ஃபோனையும் நாங்கள் வச்சுக்கிட்டு போடுற பாடு இருக்கே, அப்பப்பப்பப்பா. நடுவர் அவர்களே, காலையில் எந்திரிச்சு பல்ல தேடானா செல்ல தேய்க்கிறான்,
ஒருவேளை பல்லு தைக்கிறது எப்படின்னு கூகுளில் சர்ச் செய்து பார்க்கறானோ என்னவோ.
சாப்பிட்றானா ஃபோன் கொடுத்தாதான் சாப்பிடுவேங்கிறான். என்னத்த சொல்ல, எப்படி சொல்ல?
படித்ததை சொல்லவா, கேட்டதை சொல்லவா, கண்டதை சொல்லவா, எதை சொல்ல?
சொல்லுங்க, சொல்றதுக்கு தானே வந்திருக்கீங்க. பார்த்ததை, கண்டதை, கேட்டதை, படித்ததை தை தைன்னு எதையாச்சும் தச்சு விட்டுட்டு போங்க.
நடுவர் அவர்களே, பல செயல்களான அந்த உடலை ஒரு செலவு ஈஸியாக மந்திரத்தெல்லாம் செஞ்சு வச்சிரு தெரியுமா உங்களுக்கு?
அந்த மந்திர தந்திரத்தை சொல்லுங்க.
எங்களால் முடியாத செயலை இந்த அலைபேசி செஞ்சு காட்டியதுன்னா பாருங்களேன்.
நீங்க தான் அழுகிற பிள்ளைக்கு சாக்லேட்டை கொடுக்குற மாதிரி செல்போனை கொடுக்குறீங்களே.
நடுவர் அவர்களே, ஸ்கூல் விட்டு வந்த உடனே படிடா ஹோம்ஒர்க் எழுதுனா 10 நிமிஷத்துல முடிக்க வேண்டியதை ஒரு மணி நேரமா எழுதுறா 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 தான் முடிச்சப்பாடு இல்லை.
இதுவே ஃபோன் தரேன்டான்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, 5 நிமிஷம் என்ன 2 நிமிஷத்துல முடிச்சு காட்டிடுவான்.
நடுவர்களே, அப்படிதான் செல்போனை நோண்டிக்கிட்டே இருந்தான். டே தம்பி, பால் பொங்குது சிம்மில் வைடான்னு. அதுக்கு அவன் ஃபோனை நோண்டிக்கிட்டே சொல்கிறான், அம்மா சிம்மு ஒன்னா சிம்மு டூவான்னு கேட்குறான். நடுவர் அவர்களே, ஆடிப்போய் ஆவணி வந்தா டாப்பில் வராதவன் கூட செல்ஃபோனை பிடுங்கி அடுப்பில் போட்டால் டாப்பில் வந்துடுவான்.
ஓ, இது கூட நல்லா இருக்கேப்பா.
நடுவர் அவர்களே, இறுதியாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன். இன்றைக்கு இந்த பிள்ளைங்க வாழ்க்கையில் முன்னேறினா நாம் பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாதுன்னு அட்வைஸ் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முக்கியமாக நெட்கார்ட் போடாமல் இருந்தாலே, அலைபேசியை அதிக நேரம் பார்க்காமல் இருந்தாலே முன்னேறி விடுவார்கள்.
அருமை அருமை
எனவே அலைபேசி அதிகம் தவிர்க்க வேண்டியவர்கள் குழந்தைகளே என்று கூறி வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை, மிக அருமையாக பேச சிறப்பித்தார் ஜானவி. அடுத்ததாக நான் ரெடி தான் வரவா என்று கவின் வருகிறார்கள். வாங்க கவின் வாங்க.
தாய்மொழியான தமிழ் மொழியை வணங்கி அவையோர் அனைவருக்கும் என் முத்தான முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கே பேச வந்துள்ள தலைப்பு அலைபேசி அதிகம் தவிர்க்க வேண்டியவர்கள் பெற்றோர்களே என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். நடுவர் அவர்களே, இது ரெண்டு சந்தேகம். பெற்றோர்கள் தான் நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, நான் உங்களிடம் ஒன்று கேட்கிறேன்.
கேளுங்க.
சின்ன பிள்ளையா இருக்கும்போது எப்படி சாப்பிட்டீங்க?
கையால தான் சாப்பிட்டேன்.
ஐயோ ஐயோ, குழந்தையாக இருக்கும்போது எப்படி சாப்பிட்டீங்க?
நான் குழந்தையா இருக்கும்போது அம்மா இடுப்புல தூக்கி வச்சு நிலவனை காட்டி ஊட்டி விட்டாங்க.
இப்போ உள்ள அம்மாக்கள் யாராவது நிலாவினை காட்டி சோறு ஊட்டுறாங்களா? நிலாவினை தான் காட்டுறாங்களா? ஃபஸ்ட்டு அவங்கள தான் தூக்குறாங்க, சோறா ஊட்டுறாங்க? இல்லை நடுவர்களே, அப்படியே வாயில வச்சு திணிக்கிறாங்க.
நாங்கள் தான் சொன்னோமா, ஃபோனை காமிச்சாதான் சாப்பிடுவோம்னு சொன்னோமா. நீங்கள் தான் இங்கே பாரு இங்கே பாரு மோட்டு பத்துல மோட்டில் பத்துன்னு எங்களுக்கு காட்டினாங்க. அப்போ எங்களுக்கு மேடு எது பல்ல எதுனே தெரியாது. நாங்கள் ஸ்கூல் பேக்கை பார்க்குறதுக்கு முன்னாடியே டோரா பேக்கை காமிச்சு சோறு ஊட்டினாங்க. இதில் பேச வந்துட்டாங்க பேச்சு, ஃபோனை கொடுத்தாதான் சாப்பிடுவோமா, ஃபோனை கொடுத்தாதான் ஹோம்ஒர்க் செய்வோமா. இது அவங்களுக்கு ஓவரா இல்லை? என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா. இப்போ உள்ள அம்மாக்கள் அலைபேசியை காமிச்சு கார்ட்டூன்ஸு வீடியோ கேம்ஸு காமிச்சு தான் சோறே ஊட்டுறாங்க பார்த்துக்கோங்க. காலையில் எழுந்தவுடன் எங்களை பார்க்கறதுல நடுவர்களே, முதலில் இந்த அலைபேசியை தான் போய் பார்க்கிறார்கள்.
நீங்க பாக்குற மாதிரி இருக்கணும், அப்பதான் உங்களை பார்ப்பாங்க. அதுல விதவிதமான போடுறாங்க பாக்குற மாதிரி.
அம்மா சமைக்கிற சாப்பாடே நல்லா தான் இருக்கும். இவங்க யூடியூப்பை பற்றி நல்லாவே சமைக்க மாட்டேங்கிறாங்க. யூடியூப்பில் எல்லாத்தையும் பார்த்துப்புட்டு chicken fried rice, mutton gravy, pizza, mushroom fry எல்லாத்தையும் 1.5 மணி நேரம் பார்த்துப்புட்டு கடைசியில் 5 நிமிஷத்தில் உப்புமாவை கிண்டி போகிறாங்க நடுவர்களே. அதையும் யூடியூப்பை பார்த்து செய்கிறாங்க. அது வாயில் எடுத்து வைக்க முடியல, அப்பா ஒரே உப்பு. ஸ்கூல் விட்டு வந்தவுடனே அம்மா ஃபோன் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நான் கூப்பிடுவேன், இருடா வர இருடா வரன்னு இருட்டாகுற வரைக்கும் வர மாட்டேங்கிறாங்க நடுவர்களே.
என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா?
நடுவர்களே, இவங்க சொல்கிறாங்க மசாலா பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. மசாலா பாக்கெட் வாங்கிட்டு வந்தால் இது இல்லைடா உப்பு பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. உப்பு பாக்கெட் வாங்கிட்டு வா, இது இல்லைடா வேற வாங்கிட்டு வான்னு சொல்கிறாங்க. அதுவா இதுவா எது நடுவர்களே நீங்கள் தான் சொல்லணும்.
சொல்றேன் சொல்றேன், எது எதுன்னு சொல்றேன்.
சில நேரம் டிவியும் பார்க்குறாங்க, செல்ஃபோனையும் பார்க்குறாங்க, பக்கத்தில் இருக்க எங்களை பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்படி இந்த அலைபேசி மூலம் எவ்வளவு தெரிந்து கொள்கிறோம். அலைபேசியில் ஆன்லைன் கிளாஸு, டிராயிங் கிளாஸு, பாட்டு class, dance class, online tuition, ஆன்லைனில் யோகா கிளாஸு, இப்படி இந்த அலைபேசி மூலம் எவ்வளவு தெரிந்து கொள்கிறோம். ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டு எங்களுடைய படைப்பாற்றலை உருவாக்கவும் எங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ளவும் இந்த அலைபேசி எங்களுக்கு தேவை நடுவர்களே, மிகவும் அவசியம். நடுவர்களே, ஆடி போய் ஆவணி வர தேவையில்லை, அலைபேசி இருந்தா போதுங்க. அட்வைஸும் தேவையில்லை, நாங்கள் அலைபேசி மூலம் சாதனை சிகரத்தை கூட தொடுவோமுங்க. நீங்கள் யூடியூப்பை பார்த்து வைக்கிற ரசத்தை தாங்க தொட முடியலை. உலகத்தோடு பிறந்தது பிறந்தது, வாழ்க்கையோடு கலந்தது கலந்தது. அதிகமா அதிகமா அலைபேசி நேரத்தை வீணடிப்பதும் நீங்க தானங்க. அதை தவிர்க்க வேண்டியதும் நீங்க தானங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, அலைபேசி அதிகம் தவிர்க்க வேண்டியவர்கள் பெற்றோர்களே என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு இன்றைய சூழலில் அலைபேசி அதிகம் தவிர்க்க வேண்டியவர்கள் குழந்தைகளே என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். நடுவர் அவர்களே, கோனார் வச்சு பாஸ் பண்ணின காலம் போய் கொரோனாவை வச்சு பாஸ் பண்ணிட்டு இவங்கெல்லாம் வந்து பேசுகிற பேச்சை பாருங்க.
ஆமா, இது இங்க வந்து பேசுற பேச்ச பாரு.
ஆன்லைனில் கற்றுக்குறோம், ஆன்லைனில் கற்றுக்குறோன்னு இவங்க ஆன்லைன் கிளாஸில் அடிக்கிற லூட்டி இருக்கே, அப்பப்பப்பா. ஆன்லைனில் டீச்சர் வந்ததுக்கப்புறம் ரெடி ஆகாமல் பட்டே போட்டுட்டு வந்துடுறான்.
இப்படிதான் எங்க அக்கா பையனுக்கும் ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க இவங்கள மாதிரியே. அவனுக்கும் ஆன்லைன் கிளாஸ் நடக்குது. திடீர்னு பார்த்தா ஆன்லைன் கிளாஸ்ல விளையாண்டுட்டு இருக்கான். எங்க அக்காவும் கேட்க, என்னடா ஆன்லைன் கிளாஸ்ல விளையாண்டுட்டு இருக்கானே, அவனும் பிடி பீரியடுன்னு சொல்றான். உங்க அலைபேசியில இப்படியும் இருக்குங்க.
ஆமாங்க நடுவர் அவர்களே, இப்போ ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு ஃபோனுக்கு ஒரு லாக்கை போடுறான். அது அண்டாகாகசம் அபுகாகசம் திரண்டு சீசனாலும் திறக்க மாட்டேங்குது.
திறக்காது, இல்லைன்னா தெரிஞ்சிடும்ல.
நடுவர் அவர்களே, ஆன்லைனில் கேம் விளையாடுறதுக்கும் கிரவுண்டில் விளையாடுறதுக்கும் வித்தியாசம் தெரியுமா?
சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
நடுவர் அவர்களே, இவன் ஃப்ரெண்ட்ஸோட கிரவுண்டில் விளையாடும்போது தன்னுடைய டீமுக்காக விளையாடுறான், முயற்சி செய்கிறான், வெற்றி பெறணும்னு நினைக்கிறான். அதே தன்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் கீழே விழுந்துட்டானா ஓடி போய் உதவுறான். அவன் எதிரணியாக இருந்தாலும் உதவுறான், உதவணுன்ற எண்ணம் வருதுல்ல. நடுவர் அவர்களே, இவன் ஆன்லைனில் கேம் பார்த்துட்டு அட்ரா அட்ரா அப்ரா அப்ரான்றான். நானும் அடுப்படியிலேருந்து என்னடான்னு வந்து பார்த்தா கேம் விளையாண்டுட்டு இருக்கான். நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, இவங்க அதிக செல்ஃபோன் பார்க்குறதால பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட எப்படி பேசணுன்ட்டு கூட தெரிய மாட்டேங்குது. நடுவர் அவர்களே, முன்பெல்லாம் நம்ம ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போனோம்னா எங்கே உட்கார ஆசைப்படுவோம்?
ஜன்னல் சீட்ல உட்காருன்னு ஆசைப்படுவோம்.
ஆனால் இப்போ அப்படி இல்லை நடுவர் அவர்களே, இவங்கெல்லாம் எங்கே உட்காந்தா என்ன, செல்ஃபோன் கையில் இருக்கணுன்ட்டு தான் நினைக்கிறாங்க. நடுவர் அவர்களே, முன்பெல்லாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும்னா லைனில் நின்று ஃபார்ம் வாங்கி ஃபில்லப் பண்ணி போட்டி கொடுக்கங்குட்டி போதும் போதும்னு ஆயிடுது. அதில் ஒரு நாள் பொழுதும் போயிடுது. ஆனால் இப்போ அப்படி இல்லை நடுவர் அவர்களே, ஆன்லைன்லேயே 5 நிமிட்ஸில் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருதுல.
ஆமாப்பா, நைட்டு 12 மணிக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, ஓடிபி நம்பர் வந்திருக்கு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. சரி, நம்மள 1 2ன்னு சொல்லுவோன்னு பார்த்தா ஒன்று ஒன்றா சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. சரி, 1 1 1ன்னு சொல்லலாம். மேம் டைம் முடிஞ்சு போச்சு, லாகிங் பண்ணிட்டு கூப்பிட்றேன்னு வச்சிடுறாங்க. அப்போலேருந்து எனக்கு தூக்கம் போயிடுச்சு.
நடுவர் அவர்களே, இந்த செல்போன் எங்களுக்கு பயணிகளின் திசை காட்டியாம், காவலர்களின் வழிகாட்டியாம், இல்லத்தரசின் நண்பனாவும், இளம்பெண்களின் பாதுகாவலனாகவும், படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பாகவும், படிக்காதவர்களுக்கு பொழுதுபோக்காகவும், உலக பொருளாதாரத்தின் சந்தையாகவும், தகவல் தொழில்நுட்பத்தின் தந்தையாகவும், இந்த நூற்றாண்டின் இறைவன். அதனால் இது எங்களுக்கு தேவை. எனவே நான் கூற வருவது என்னவென்றால், அலைபேசி அதிகம் தவிர்க்க வேண்டியவர்கள் குழந்தைகளே என்று கூறி வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக நன்றாக பேச சிறப்பித்தார் நீலவேணி. முன்பெல்லாம் பள்ளிக்கூடம் விட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா புத்தக பையை தூக்கி போட்டு வீதியில் விளையாட காலம் போய் இப்பெல்லாம் பஜ்ஜி சாப்பிட்டுக்கிட்டே பப்ஜி விளையாடுகிறார்கள். மிக நன்றாக பேச சிறப்பித்தார் நீலவேணி. அடுத்ததாக அலைபேசியை அதிகம் தவிர்க்க வேண்டியவர்கள் பெற்றோர்களே என்ற தலைப்பில் மரியா மேக்ஸி வருகிறார்கள். மரியா, நீ வரியா? இவங்க சொன்னது சரியா? கொஞ்சம் கூறுறியா?
இங்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு அலைபேசியை அதிகம் தவிர்க்க வேண்டியவர்கள் பெற்றோர்களே என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். நடுவர் அவர்களே, இவங்க சொல்றாங்க பயணிகளின் திசை காட்டியமா. எல்லாத்துக்கும் அட்ரஸ் சொல்றது யாரு?
ஆட்டோக்காரனா?
ஆனா இப்பெல்லாம் அந்த ஆட்டோக்காரருக்கே அட்ரஸ் சொல்றது இந்த ஃபோன் தான். அதுல இருக்க மேப் இருக்கே, லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லி கடைசியில பாதையே இல்லாத இடத்துல போய் நிக்குது. நடுவர் அவர்களே, இவங்க சொல்றாங்க இளம் பெண்களின் பாதுகாப்பாம். அது பாதுகாப்பு இல்ல, பெரிய ஆப்பு. நடுவர் அவர்களே, இவங்க சொல்றாங்க நாங்க ஃபோன்ல கேம் பார்க்குறோம், யூடியூப் பார்க்குறோம், இவங்க எங்க கூட விளையாண்டா நாங்க ஏன் நடுவர் அவர்களே அதெல்லாம் பார்க்க போறோம்?
பெற்றோர்களே, அந்த போனை ஓரம் தூக்கி போட்டு இவங்க கூட விளையாண்டா என்ன?
நடுவர் அவர்களே, இன்றைய சூழலில் பெற்றோர்கள் குழந்தைகள் மீது அதிகம் கவனம் செலுத்துவதை விட அலைபேசியின் மீது தான் அதிகம் கவனம் செலுத்துகிறார்கள். தெரியுமா உங்களுக்கு?
ஏன் எதுக்கு இப்படி சொல்றீங்க?
நடுவர் அவர்களே, அன்னைக்கு அப்படிதான் எங்க அம்மாட்ட பூரி செஞ்சு கொடுங்கன்னு கேட்டேன். ஃபோனை காதில் வச்சுக்கிட்டே இல்லல்லம்மா அம்மாவுக்கு டைம் இல்லைன்னு சொல்றாங்க.
பூரி இல்லைன்னா பொங்கல், இட்லி, இதுதானே நம்ம காலம் காலமா சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அன்னைக்கு அப்படிதான் நடுவர் அவர்களே, நான் எங்க அம்மா கூட வண்டியில போயிட்டு இருந்தேன். கால் ஸ்லிப்பாய் நான் விழுந்துட்டேன். என்ன தூக்குவாங்கன்னு பார்த்தா அந்த ஃபோனை தூக்கி ஐயோ ஃபோன் போயிருச்சு, ஐயோ ஃபோன் போயிருச்சேன்னு சொல்றாங்க நடுவர் அவர்களே.
நீங்க கீழே விழுந்தா அடிபடும், மருந்து போடுவீங்க, அது சரியாயிடும். ஆனா அந்த போன் அப்படியா உடஞ்சிடும்ல, அதனாலதான்.
நடுவர் அவர்களே, உங்க ஃபோன் எடுத்து காதில் வச்சாலும் எப்போ வைப்பாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. நினைச்சாலே ரொம்ப பயமா இருக்கு. இவங்கள்ட்ட போய் பேசணும்னா கூட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போய் பேசணும் போல.
அதையும் ஆன்லைன்லேயே போட்டுருங்களே, எல்லாத்துக்கும் வசதியா போயிரும்ல.
நடுவர் அவர்களே, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன்.
கேளுங்க.
கரப்பான்பூச்சி தலை இல்லாமல் 7 நாட்கள் உயிர் வாழும், உங்களுக்கு தெரியுமா?
நான் எத்தனை நாள் உயிர் வாழும்னே எனக்கு தெரியாது, இது அது எத்தனை நாள் உயிர் வாழும்னு எனக்கு தெரியுமாமா?
இந்த உலகத்துல 10,000த்திலிருந்து 12,000 வகையான எறும்புகள் இருக்கு. சாதாரணமான எறும்புகள் 90 நாட்கள் உயிர் வாழும். அறிவியல் ஆய்வின்படி கருப்பு பெண்ணெறும்புகள் சுமார் 15 ஆண்டுகள் உயிர் வாழும். உங்களுக்கு தெரியுமா? இல்லை இவங்களுக்கு தான் தெரியுமா? இல்லை கேட்டாதான் சொல்ல போறாங்களா?
என்னம்மா நீ சொல்றது பார்த்தா ஒரு பாக்ஸ் எறும்பு தூக்கி போட்டு செக் பண்ண மாதிரியே இருக்கே.
இது போன்ற தகவல்களை நாங்கள் கூகுளில் சர்ச் செஞ்சு தெரிஞ்சுக்கிறோம். மாதா பிதா குருவெல்லாம் போன தலைமுறை. மாதா பிதா குரு கூகுள் தான் இந்த தலைமுறை. எனவே அலைபேசியை அதிகம் தவிர்க்க வேண்டியவர்கள் பெற்றோர்கள் என வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக பேசி சிறப்பித்தார் மரியா மேக்ஸி. அடுத்ததாக அலைபேசி அதிகம் தவிர்க்க வேண்டியவர்கள் குழந்தைகளே என்ற தலைப்பில் ஜித்திகா வருகிறார். வாங்க ஜித்திகா வாங்க.
இங்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் என் இதயம் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கே பேச வந்துள்ள தலைப்பு இன்றைய சூழலில் அலைபேசி அதிகம் தவிர்க்க வேண்டியவர்கள் குழந்தைகளே என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். நடுவர் அவர்களே, அலைபேசி எங்களுக்கு அவசர தேவைகளுக்கு முக்கியமான வேலைகளுக்கு உதவுகின்றது. எங்களுக்கு ஒர்க்கு சிஸ்டம் ஒர்க்கு என்பதால் நாங்கள் இதில் தொடர்பு கொள்ள எங்களுக்கு அலைபேசி அவசியமாகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்.
நீங்க வேலை பார்க்கணும்னாலே ஷிஃப்ட் போட்டு தானே வேலை பார்ப்பீங்க.
திடீர்னு சில நேரம் ஆன்லைன் மீட்டிங் இருக்கும், அப்போது இந்த அலைபேசி அவசியமாக இருக்குது நடுவர் அவர்களே. ஆனால் இவங்க படிக்கிறன்ற பேரில் கொஞ்ச நேரம்தான் படிப்புக்கு செலவு செய்கிறாங்க. அதிக நேரம் தேவையில்லாமல் யூடியூப்பை பார்த்து பார்த்து நேரத்தை வீணடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உடல் நலத்தையும் கெடுத்துக்கிறாங்க. நடுவர் அவர்களே, கூகுளில் சர்ச் செய்து அறிவை வளர்த்துக்கிறாங்களாமா. அறிவு தாய் தந்தையுடன் மீதுதான், ஆசிரியர் மீதுதான் வரணும். இந்த டப்பா அலைபேசி இருப்பது வரக்கூடாது. ஏன்னா அப்பா அம்மா ஆசிரியர் எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு தெரியும். ஆனால் அந்த கூகுள் இவன் எதை கேட்டாலும் சொல்லும். தெரியக்கூடாத விஷயம் கூட தெரிஞ்சுக்கிறான். அதனால தான் நான் தப்பாகவே ஆகிறது. 50 வயதில் வரக்கூடிய வியாதி கூட 10 வயதில் வந்து விட்டது. எல்லாம் அந்த அலைபேசியை பார்த்ததுனால தான்.
இந்த அலைபேசியில ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப் 50 வயசு ஆளுங்களை கூட 20 வயசு ஆளுங்க மாதிரி காட்டுது. ஒருவேளை அதனால ஏதாவது இருக்கலாம்.
அந்த மாதிரி ஆப்பு கூட இருக்கோ?
நடுவர் அவர்களே, நாங்கள் ஒரு பொருள் ஆன்லைனில் விற்கும் போதோ ஆன்லைனில் வாங்கும் போதோ எங்களுக்கு நேரம் மிச்சமாகுது, உடல் உழைப்பு மிச்சமாகுது, செலவு மிச்சமாகுது, அலைச்சல் மிச்சமாகுது, இத்தனையும் இருக்குது. இது எங்களுக்கு அவசியம் தேவை. நடுவர் அவர்களே, உலகம் போகிற போக்க பாரு செல்லம்மா, இந்த செல்போனு உங்கள் கையில் வந்து என்ன பாடுபடுத்துது பாரம்மா. உலகம் போகிற போக்க பாரு செல்லம்மா, யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டருன்னு கலாச்சாரம் வளருது, சிந்தனையே வளரிடாம உங்க புத்தியை மழுங்க வைக்குது. உலகம் போற போக்க பாரு செல்லம்மா, எங்க வாழ்க்கைக்கு இது அவசியம் தேவையம்மா. இந்த செல்லம்மா இது உங்களுக்கு தேவையில்லை செல்லம்மா. உலகம் போற போக்க பாரு செல்லம்மா, எங்க வாழ்க்கைக்கு இது அவசியம் தேவையம்மா. இந்த செல்லம்மா இது உங்களுக்கு தேவையில்லை செல்லம்மா. எனவே அலைபேசியை அதிகம் தவிர்க்க வேண்டியவர்கள் குழந்தைகளே கூறி வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூடிய விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையாக பேச சிறப்பித்தார் ஜித்திகா. அடுத்ததாக அலைபேசி அதிகம் தவிர்க்க வேண்டியவர்கள் பெற்றோர்களே என்ற தலைப்பில் டானிஷ் வருகிறார்கள். வாங்க டானிஷ் வாங்க.
கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே முன் தோன்றி மூத்த மொழி தமிழுக்கும் வீரமிகு தமிழ் மண்ணுக்கும் எனது முதற்கண் வணக்கம் தெரிவித்து இங்கு வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு அலைபேசியை அதிகம் தவிர்க்க வேண்டியவர்கள் பெற்றோர்களே என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். அதாவது நடுவர்களே, இவங்க ஆஃபீஸ் ஒர்க் ஆஃபீஸ் ஒர்க்குன்னு நைட்டு ஃபுல்லாக ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நடுவர்களே, இவங்க வேலைக்கு போகிறதுல நாங்கள் எழுந்திருக்கிறதுக்குள்ளே கிளம்பி போயிடுறாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே நாங்களும் தூங்கிடுறோம். லீவு நாளில் இவங்க கூட பேசுவார்கள் என்றால் மீட்டிங் இருக்குடா தம்பி அப்படின்னு கூகுள் மீட்டில் போய் உட்காந்து கொள்கிறாங்க. நடுவர்களே, நாங்கள் ஸ்கூல் லீவ் போட்டால் எனக்கு ஹோம்ஒர்க் என்னன்னு தெரியாது. இப்போலாம் அப்படி இல்லை நடுவர்களே, உடனே அலைபேசி எடுத்துப்போமா. என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்பேன், டே இன்னைக்கு என்னடா ஹோம்ஒர்க்குன்னு கேட்டால் 2 table 2 time 4 table 4 time சொல்லுவான். அந்த ஹோம்ஒர்க்கை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்ல. அந்த செல்ஃபோன் எங்களுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குது தெரியுமா நடுவர்களே?
அப்ப நீங்க ஸ்கூல் லீவ் போட்டா அப்பாடா ஹோம்ஒர்க்ல தப்பிச்சேன்டா சாமி அப்படின்னு நினைக்க மாட்டீங்களா?
நாங்களாம் அப்படி நினைக்க மாட்டோம் நடுவர்களே, நாங்கள் நல்ல பிள்ளை.
சரி, நல்ல பிள்ளை தான்.
நடுவர்களே, நாங்கள் ஸ்கூலில் ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தாங்கன்னா நாங்கள் எவ்வளோ ஈஸியாக செய்வோம் தெரியுமா உங்களுக்கு?
என்ன ஈஸியா செய்வேன்னு சொல்லிட்டீங்க, எப்படி ஈஸியா செய்வீங்க?
உடனே அலைபேசி எடுத்துப்போம், how to make the solar system அப்படின்னு டைப் பண்ணிட்டு அந்த சோலார் சிஸ்டம் ஃபுல்லத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு அந்த செய்திகளை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்ல, அது எங்களுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குது.
ஆனா நாங்க படிக்கும் போதெல்லாம் இப்படி இல்லையேப்பா.
நடுவர்களே, நாங்கள் எங்கள் புத்தகத்தில் படிச்சிருக்கோம், தாத்தா கதை சொல்கிறார், பாட்டி கதை சொல்கிறார். இதில் நாங்கள் எந்த கதை சொல்வது? இப்போ உள்ள தாத்தா பாட்டிகளும் கதை சொல்வதில்லை. அவர்களும் ஆளுக்கு ஒரு ஃபோன் வச்சிருக்காங்க நடுவர்களே.
பல் இல்லாம கூட வாழ்ந்துருவாங்க போல, இந்த செல் இல்லாம வாழவே மாட்டாங்க போலயே.
நடுவர்களே, ஏதாவது நிறைய ஆப் ஏற்றி வச்சிருக்காங்க. ஆனால் எங்களுக்கு என்ன ஆப் தெரியுமா வேணும்?
சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். என்ன ஆப்பு?
சுவிட்ச் ஆப் தான் நடுவர்களே.
ஆப்பு நல்ல ஆப்பு தான்ப்பா.
நடுவர்களே, ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோன்னா நாங்கள் என்ன உடனே என்ன தெரியுமா பண்ணுவோம்? நல்ல ட்ரெஸ்ஸும் நல்ல நகையும் போட்டு போனால் தான் மதிப்பாக நினைப்பாங்க. இப்போலாம் அப்படி இல்லை நடுவர்களே. 5G 3G இந்த மாதிரி ஆப்பிள் ஃபோன், இந்த மாதிரி விலை மதிப்பு உள்ள ஃபோன் கையில் இருந்தாலும் மதிப்பாக நினைக்கிறாங்க நடுவர்களே. நடுவர்களே, மொபைல் ஃபோனில் மெமரிக்காக ஃபோட்டோ எடுக்கிறேன்னு தெரில, மெமரி ஃபுல்லாகிற வரைக்கும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க நடுவர்களே.
ஆனா இவங்க 10 ஹோட்டலுக்கு போய் அதுல 10 போட்டோ எடுத்து அதுல போட்டோ எது நல்லா இருக்கோ அது ஸ்டேட்டஸ் போடுறதுக்கு தான் அவங்க போட்டோ எடுக்கிறாங்க.
நடுவர்களே, நான் உங்கள்கிட்ட ஒரு இறுதியாக சொல்கிறேன். அவங்களுக்கு தேவையில்லை அலைபேசி, எங்களுக்கு தேவை இதன் மூலம் அறிவு பசி. எங்களுக்கு இப்போ நல்ல ராசி, அதுக்கு இவர்களே சாட்சி. நீங்கள் ஐயமின்றி யோசி, எங்களுக்கு தீர்ப்பை சாதகமாக சொல்வது ரொம்ப ஈஸி. எங்களுக்கு தீர்ப்பை சொல்ல வேண்டி நான் என்று மடல் வீசி என்று பேசி வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு, மிக சிறப்பாக பேசி சிறப்பித்தார் டானிஷ். இரண்டு அணிகளிலிருந்து மிக சிறப்பாக பேசி சிறப்பித்தார்கள். செல்போனை கண்டுபிடித்தவர் மார்ட்டின் கூப்பரு. அவர் இப்போ ஏண்டா கண்டுபிடிச்சோன்னு நினைப்பாரு. இதனால நிறைய வருது மனக்கோளாறு, அதை நீ சரி செய்ய பாரு. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கையின் எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. குற்றம் நேருவதற்கு முன்னரே வராமல் காத்து கொள்ளாதன வாழ்க்கை நெருப்பின் முன் நின்ற வைக்கோற் போல் போல் அழிந்துவிடும். உலகத்திலேயே மிக மிக குறைந்த இணைவசதி இருக்கிற நாடு இந்தியா தான். வேற எந்த நாட்டிலையும் செல்போனை இப்படி பயன்படுத்த முடியாது. இது வளர்ச்சி என்றால் நிச்சயமாக வளர்ச்சி இல்லை, இதுக்கு பின்னாடி விபத்து தான் உண்மை. செல்போனில் இருந்து வரும் எலக்ட்ரோமேக்னிக் என்பது குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, பெரியவர்களுக்கும் தான் ஆபத்து. குழந்தைகள் பிறந்த சில மாதங்களுக்கு முன்னூச்சி என்று கூறப்படும் தலையின் மேற்பகுதி மூடாமல் திறந்தபடிதான் இருக்கும். இதனால் குழந்தைகளோட மூளை பெரியவர்கள் மூளையோட ரேடியேஷன் உறிஞ்சும் ஆபத்து இருக்கிறது. மூளை பாதிப்பு முதல் தீவிரமான வளர்ச்சி குறைபாடு ஏற்படுகிறது. மேலும் ஒரு சின்ன அலைபேசினால சின்ன ஆசைனால, சின்ன ஃபேஸ்புக் தொடர்புனால நம் பாரம்பரிய கண்ணியத்தை குலைச்சிடும். இதனால் குடும்பத்தின் வளர்ச்சியும் கண்ணியமும் குலைந்து போய்விடுகிறது என்கிற அச்சத்தில் பெற்றோர்கள் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். நாற்றுகளுக்கு நாம் ஊற்றும் தண்ணீர் நாளை விளைச்சலுக்கு ரொம்ப முக்கியம் அல்லவா? தண்ணீர் காற்று இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. ஆனால் அலைபேசி இல்லாமல் நம்மளால் வாழ முடியும். கத்தி டாக்டர் கையில இருந்தா அறுவை சிகிச்சைக்கு பயன்படும். கசாப்பு கடையில இருந்தா ஆட்டை வெட்டுறதுக்கு பயன்படும். அம்மா கையில இருந்தா ஆப்பிளை வெட்டுறதுக்கு பயன்படும். அந்த கத்தியை எப்படி பயன்படுத்துவது என்று நம் கையில் தான் உள்ளது. அதுபோல்தான் அலைபேசி. அதில் நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. அதை எப்படி பயன்படுத்துவது என்று நம் கையில் தான் உள்ளது. எனவே அலைபேசி அதிகம் தவிர்க்க வேண்டியவர்கள் இரண்டு பேருமே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதோர் சமுதாயத்தை படைப்போம். வாழ்க பாரதம், வளர்க பாரதம்.
மிகவும் அருமை. வருங்காலம் எப்படி இருக்க போகிறது என்பதை மிக அருமையாக எடுத்துக்காட்டிய எங்களது மாணவ செல்வங்களுக்கு நன்றி. அவற்றை சிறப்பாக நடத்தேறிய உதவிய எமது கவிதா ஆசிரியைக்கும் நன்றி.